இந்த உலகத்தில ஒரு கோவில் இருக்கிறது. அங்கு வருகிற ஒவ்வொரு 12 ஆண்டுகளுக்கும் ஒரே ஒரு விஷயம் நடக்கிறது, மின்னல் தாக்குகிறது. அது சம்பவிக்கும்போது சிவலிங்கம் உடைந்து விழுகிறது. ஆனால் அதே கோவிலில் மக்கள் அதை மீண்டும் சேர்த்து வழிபட ஆரம்பிக்கிறார்கள். இது ஒரு சினிமா கற்பனை இல்லை, இது ஒரு உண்மையான கோவில், பிஜிலி மகாதேவ். இது ஹிமாசல் பிரதேசத்தின் குல்லு பகுதியில் அமைந்துள்ளது. சிவன் இங்கு மின்னலாகவே வழிபடப்படுகிறார். பண்டிகையின் போது மின்னல் நேராக கோபுரத்தில் விழுகிறது. அதனால் சிவலிங்கம் உடைகிறது. இந்த நிகழ்வின் பின்னணி ஒரு புராணக் கதை. ஒரு சமயம் இந்த உலகில் நெகிழ்ச்சி, வன்முறை, தீய சக்திகள் அதிகமாகும்போது இந்த சக்திகளை அழிக்க சிவன் இந்த உலகத்தில் நேராக மின்னல் ஆகவே விரும்பினார். அவர் இந்த இடத்தில் விழுந்து அந்த சக்திகளை அழித்ததாக நம்பப்படுகிறது. அதனால் ஒவ்வொரு 12 ஆண்டுகளுக்கும் அவரது சக்தி மீண்டும் அவ்விடத்தில் வெளிப்படுகிறது. அந்த ஒளி, அந்த தாக்கம், அந்த உடைபாடு அனைத்தும் சிவனின் சக்தியின் ஓர் அடையாளம். அந்த சிதைவுக்குப் பிறகு பூசாரிகள் ஒரு பசுமயிர் மற்றும் சாந்தன பஸ்தியைக் கொண்டு அந்த சிவலிங்கத்தை மீண்டும் உருவாக்குகிறார்கள். அது திரும்பவும் வழிபாட்டிற்கு வருகிறது. இது என்ன புனிதக் குறிப்பு? ஒவ்வொரு அழிவிற்கும் பின் ஒரு புதிய ஆரம்பம் இருக்கிறது என்பதற்கான சிவனின் செய்தி. அந்த கோவில் இன்று வரை இந்த மாயமான சக்தியை உயிரோடு வைத்திருக்கிறது. இந்த முறை மின்னல் உங்களை தாக்கப் போகும் இல்லை, ஆனால் உங்கள் உள்ளத்தை மாற்றப் போகும்.